அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, நிகழும் குரோதி வருடம் வைகாசி மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு மிக நல்ல யோக பலன்கள், காரிய வெற்றி, பொருளாதார வரவு, அரசாங்க வழி அனுகூலங்கள் போன்ற சிறப்பான யோக பலன்கள் நடைபெற உள்ளன. முதலில் எச்சரிக்கை பலன்களை பற்றி பார்ப்போம். சந்திராஷ்டமம் வைகாசி ஒன்பது பத்து, ஆங்கிலம் இருபத்தி இரண்டு இருபத்து மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு புதன் இரவு வியாழன் விடியல் மூன்று மணி இருபத்து மூன்று நிமிடங்கள் தொடங்கி வைகாசி பன்னிரண்டு இருபத்து ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு சனிக்கிழமை பகல் பதினோரு மணி நான்கு நிமிடங்கள் முடிய சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்கள் போன்றவற்றை தவிர்த்து நிதானம், கவனம், இறை வழிபாடு, தியானம் போன்றவற்றில் கவனம் செலுத்துதல் நன்று. அத்துடன் வைகாசி ஒன்று முதல் வைகாசி பதினொன்று வரை உடல் நலக்குறைவு, எதிரிகளால் தொந்தரவு, கடன் தொந்தரவுகள், எதிர்மறை சிந்தனைகள், கண்ணேறு கோளாறு, இனம் புரியாத பயம், உடல் நலமின்மை, நோய்வாய்ப்படுதல் போன்ற தொந்தரவுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே இந்த காலகட்டங்களிலும் தாங்கள் நிதானம், கவனத்துடன் செயல்படுதல் வேண்டும். இனி இம்மாத ராசி பலன்கள் என்று பார்க்கும்போது அற்புதமான யோகங்கள் இம்மாதம் உங்களுக்கு நடைபெறுகிறது. சிவராஜ யோகம் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் இம்மாதம் முழுதும் ஏற்படுகிறது. இந்த சிவராஜ யோகமானது உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி, தன வரவுகள், பொருளாதார வரவுகள், தாயார் வழி அனுகூலம், சிலருக்கு புதிய வாகன யோகங்கள் கிடைத்தல், பூமி மனை போன்றவை கிடைத்தல், புதிய வீடுகள் கட்டி குடியேறும் யோகம் போன்ற சிறப்பான யோகங்கள். அத்துடன் தகப்பனார் வழி ஆதரவு, பாக்கியம், குடும்பம் உயர்நிலை பெறும் யோகம், செல்வம் செல்வாக்கு கூடுதல், முன்னோர்கள் அருள் ஆசீர்வாதம், மேலும் பிதுரார்ஜித சொத்துக்கள் கிடைக்கும் யோகம், தங்கம் முதலான ஆபரண சேர்க்கைகள் ஏற்படுதல், பிரத்தியாருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய அளவுக்கு புத்தி சாதுரியம் நிபுணத்துவம் போன்றவை இம்மாதங்கள் மிகுந்திருக்கும். அரசாங்க வழி அனுகூலம் அற்புதமாக இருக்கும். ஆசிரியர், பயிற்றுனர் போன்றவர்கள் மிகவும் அற்புதமான நற்பலன்களை அடைவர். மருத்துவ தொழில் புரிபவர்கள், மருத்துவம் தொடர்புடைய தொழில் புரிபவர்கள், மருத்துவர்கள் ஆகியோர்களுக்கு அற்புதமான நற்பலன்கள் நடத்தல், தொழில் மற்றும் வேலை வகையில் லாபம் அதிகரித்தல் முதலான மிகவும் அருமையான நற்பலன்கள் இந்த சிவராஜ யோகம் மூலம் ஏற்படுத்தும். மேலும் புத்திரர்களால் மேன்மை, புத்திரர்கள் நற்பெயர் பெறுதல், புத்திரர்கள் கல்வியில் முன்னேற்றம் பெறுதல், புத்தி சாதுரியமிக்க செயல்பாடுகள் ஏற்படுதல், சந்தோஷம், சுகம், பக்தி விசுவாசம், மரியாதைகள் போன்ற நற்பலன்களும் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பொருளாதார வரவுகளும் குடும்ப மகிழ்ச்சியும் அற்புதமாக இருக்கும். மேலும் வைகாசி பதினெட்டு முதல் ராசியாதிபதி ராசியில் ஆட்சி ஸ்தானம் பெற்று மாதம் முழுமையும் சஞ்சாரம் செய்வதால் ஒரு திடத்தன்மை, தைரியம், சிறப்பாக செயல்படுதல், முன்னேற்றம், தடைகள் எவ்வளவு இருப்பினும் அவைகளை புறம் கண்டு வெற்றி பெறுதல், எதிரிகளை வெல்லுதல், திறமையாக செயல்படுதல் போன்ற பல்வேறு நற்பலன்களையும் இம்மாதம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு கிரக ரீதியாக உள்ளது. மேலும் புதாதித்ய யோகம், புத சுக்ர யோகம், லட்சுமி நாராயண யோகம் போன்ற அற்புதமான நல்ல யோக பலன்களும் மிகவும் சிறப்பாக இம்மாதம் உங்களுக்கு நடைபெறும். இந்த யோக பலன்களின் மூலம் உங்களது குடும்பத்தரம் உயரும், மகிழ்ச்சி செல்வாக்கு கூடும். அரசாங்க ரீதியாக உத்தியோகம் புரிபவர்களுக்கு அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். அரசியல் அனுகூலமும் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அதி அற்புதமான மேன்மையான செல்வாக்கான பலன்களை ஏற்படுத்தும் என்பதில் எவ்வித சந்தேகங்களும் இல்லை. இம்மாதம் நீங்கள் குரு பகவான், குரு தட்சிணாமூர்த்தி பகவான், சூரிய பகவான், மகா சிவ வழிபாடு மற்றும் முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பும் எதிரிகள் விலகிச் செல்லக்கூடிய அமைப்பும் இம்மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தும். எனவே முருக பெருமான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு ஆகியவை செய்து இம்மாதம் முழுதும் தாங்கள் அனுகூலமான நற்பலன்களை அடைய முடியும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.